ஒரு நிறுவனத்தின் தலைவருக்கு தன் நிறுவனத்தில் நேர்ந்த சில தவறுகளால் ஐம்பது கோடிகள் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. மிகவும் சோர்ந்து போய் அருகிலிருந்த பூங்காவிற்கு சென்று அங்கிருந்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தார். அப்போது சற்று பெரிய மனிதர் போல் தோற்றமுடைய ஒருவர் இவருக்கு அருகில் வந்து அமர்ந்தார். இவர் சோகமாக அமர்ந்திருப்பதைக் கண்டு, ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு இவர், எனது தொழில் நஷ்டமடைந்து விட்டது, மிகவும் மனமுடைந்து போய்விட்டேன் என்றார். எவ்வளவு ரூபாய் நஷ்டம்? ஐம்பது கோடி ரூபாய் என்றார். அப்படியா, நான் யார் தெரியுமா என்று கேட்டு அந்த ஊரின் பிரபல செல்வந்தரின் பெயரை சொன்னார். அசந்து போனார் இவர். சரி, ஐம்பது கோடி பணம் இருந்தால் நீ சரியாகி விடுவாயா என்று கேட்டார் அவர். உடனே முகமலர்ச்சியுடன் இவர், ஆமாம், எல்லாம் சரியாகிவிடும் என்றார். பின்னர் அந்த செல்வந்தர் ஒரு செக் புத்தகத்தை எடுத்து கையெழுத்திட்டு இவரிடம் நீட்டி, இந்தா, இதில் ஐநூறு கோடிக்கு செக், நீ கேட்டதை விட பத்து மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கிறேன், எல்லாவற்றையும் சமாளி, ஆனால் ஒரு வருடம் கழித்து இந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துவிட வேண்டும், அடுத்த வருடம் இதே நாளில் இங்கே நான் காத்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு செக்கை இவர் கைகளில் திணித்துவிட்டு சென்று விட்டார். பின் அந்த நிறுவனத்தின் தலைவர் வேகமாக தன் அலுவலகத்தில் உள்ள அறைக்கு சென்று அந்த செக்கை தனது பீரோவில் வைத்து பத்திரமாக பூட்டினார். பின் தனது உதவியாளரை அழைத்து அனைத்து ஊழியர்களையும் நிர்வாக கூட்டத்திற்கு அழைத்து வர ஏற்பாடு செய்ய சொன்னார். ஊழியர்கள் அனைவரும் கூட்டத்தில் வந்து அமர்ந்திருந்தனர். கூட்டத்தில் வந்து அவர் பேச ஆரம்பித்தார். நண்பர்களே, நமது நிறுவனத்தில் ஐம்பது கோடி நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இப்போது என்னிடம் ஐநூறு கோடி ரூபாய் உள்ளது. ஆனால் அந்த பணத்தை தொடமாட்டேன். இந்த நஷ்டம் எப்படி ஏற்பட்டது, எதனால், எதற்காக ஏற்பட்டது என்று ஆராய்ந்து அதை களைந்து நமது நிறுவனத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் வேலைகள் வேகமாக நடந்தன. தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு களையப்பட்டன. மிகச் சரியாக அனைத்து ஊழியர்களையும் ஒத்துழைக்க வைத்தார். அவருடைய பேச்சு, மூச்சு, செயல், சிந்தனை, தூக்கம் அனைத்தும் அவருடைய தொழில் பற்றியே இருந்தது. மிக சரியாக ஒரு வருடம் கழிந்தன. கணக்குகள் அலசப்பட்டன. அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்கள் லாபம் ஈட்டியிருந்தது இவருடைய நிறுவனம். அடுத்த நாள் விடியற்காலையில் அந்த செல்வந்தர் கொடுத்த ஐநூறு கோடிக்கான செக்கை எடுத்துக்கொண்டு அந்த பூங்காவிற்கு விரைந்தார்.
சென்ற வருடம் அமர்ந்த அதே சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தார். காலை நேரம் ஆதலால் பனி மூட்டத்துடன் காணப்பட்டது. சற்று நேரம் கழிந்து தூரத்தில் அந்த செல்வந்தரும் அவருக்கு அருகில் அவரை கைகளால் பிடித்து கொண்டு ஒரு பெண்மணியும் வந்து பனிமூட்டத்தின் ஊடே தெரிந்தது. சில வினாடிகள் கழித்து பார்த்தால் அந்த பெண்மணி மட்டும் வந் வருகிறாள். அந்த செல்வந்தரை காணவில்லை. இவர் சென்று அந்த பெண்மணியிடம், எங்கே அம்மா உங்கள் கூட வந்தவர்? அதற்கு அந்த பெண்மணி பதட்டத்துடன், உங்களுக்கும் அவர் ஏதாவது தொந்தரவு கொடுத்து விட்டாரா? இல்லை அம்மா, ஏன் கேட்கிறீர்கள்? இல்லை ஐயா, அவர் ஒரு பைத்தியம், அதாவது மனநிலை சரியில்லாதவர். செக்கு தருகிறேன் என்று சொல்லி இங்கு இருப்பவர்களிடம் தனது பழைய செக்கை கிழித்து கையெழுத்திட்டு கொடுத்து விடுவார். ஒரு நிமிடம் நிறுவன தலைவருக்கு பேச்சு வரவில்லை. நம்மால் முடியும் என்று நினைத்தால் நிச்சயமாக முடியும். அதுவே நம்மை காப்பாற்றி இருக்கிறது. அதுதான் நிதர்சனம் என்று நினைத்தார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த ஒரு விஷயமும் நம்மால் முடியும் என்று முதலில் நாம் நம்ப வேண்டும். அப்போதுதான் நாம் நமது வாழ்வில் முன்னேற முடியும். வாழ்வில் நீ முன்னேறு, நாளை நீ வரலாறு என்ற கூற்று நிச்சயம் ஒரு நாள் உண்மையாகும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு உங்கள் மனதை மாற்றுங்கள். இந்த உலகில் வெற்றியை நோக்கி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் சோதனைகள் ஏற்படும். அப்படி சோதனை செய்வதில் முக்கியமான ஒன்றுதான் மனம். ஏனெனில் அந்த மனம் எப்போதுமே முதலில் நெகட்டிவை தான் நினைக்கும். அவ்வாறு நினைப்பதால் யாராலும் வாழ்வில் நிச்சயம் முன்னேற முடியாது. எப்போதும் மனதில் பாசிட்டிவாக யோசித்தால் எந்த ஒரு செயலையும் துணிந்து செய்யலாம். உதாரணமாக, நமது மனம் நெகட்டிவாக நினைக்கும் போது ஏதாவது ஒரு தோல்வி நடந்தாலும் அதை அவ்வளவு சீக்கிரம் மறக்காமல் இருக்கும். இதனால் எந்த செயலை செய்யும் போதும் எங்கு தோல்வி கிடைக்குமோ என்ற பயந்து ஈஸியானவற்றை கூட இழக்க நேரிடுகிறது. ஆகவே வாழ்வில் வெற்றியை நோக்கி முன்னேற என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று படித்து தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்வில் முன்னேறும் போது நிறைய பேர் என்னென்னவோ சொல்வார்கள். இதில் அதிகம் நம்மை பற்றி சொல்பவர்கள் யாரென்று பார்த்தால் குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் அல்லது ஆசிரியர்கள்தான். இவர்கள் சொல்வது நமது நலதி நலத்திற்காகவே இருக்கட்டும். ஏன் நாம் எதை விருப்பப்பட்டு செய்தாலும் மூக்கை அறுப்பது போல் நிறைய தடைகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் மனதை தளர விடாமல் தன் எண்ணத்தில் மட்டும் முழு கவனத்தை கொண்டு வாழ்வை மேற்கொண்டால் வெற்றியை நிச்சயம் அடையலாம்.
எப்போதும் மற்றவர்களை கூறுவதை கேட்காமல் உங்கள் உள்ளம் சொல்வதை கேளுங்கள். உங்கள் உள்ளம் என்ன சொல்கிறதோ அதை செய்யுங்கள். மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பதால் வெற்றியை அடைய முடியாது. ஆகவே உங்கள் மனம் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். உதாரணமாக, உங்களுக்கு ஏதேனும் ஒரு புதிய விஷயங்களை செய்யும்போது மற்றவர்கள் முடியாது என்று நினைப்பதை கூட நீங்கள் முழு கவனத்தோடு செய்து முடிப்பீர்கள். எந்த நேரத்திலும் நீங்களே முடிவெடுங்கள். இதுவரை சிறுவயதில் உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கும் பெற்றோர்கள் முடிவெடுப்பார்கள். இப்போது நீங்கள் வளர்ந்து விட்டீர்கள். இந்த நேரம்தான் நீங்கள் சுயமாக உங்கள் முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணம். எப்போதும் எதையும் செய்ய முடியவில்லை என்று மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்காமல் பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் நினைத்தால் மட்டுமே போதாது, சுயமாக முடிவெடுக்க தெரிந்திருக்க வேண்டும். இதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. மேலே சொன்னது போல் வாழ்க்கையில் முன்னேறும் போது தோல்விகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். அதற்காக அந்த தோல்விகளையே மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. தோல்விதான் வெற்றியின் முதற்படி. தோல்விகளை சந்திக்க சந்திக்கதான் மனம் தெம்பாக அனைத்தையும் எதிர்த்து நின்று தைரியமாக செல்ல முடியும். இதனால் வெற்றியையும் எளிதில் அடைய முடியும். இன்றைய காலத்தில் நிறைய மக்கள் சோம்பேறித்தனத்துடன் கவனக்குறைவோடு எதை பற்றியும் கவலை இல்லாமல் இருக்கின்றனர். ஏனெனில் அவர்களுக்கு எந்த ஒரு நினைப்பும் இல்லை. இதனால் அவர்கள் எந்த ஒரு பெரிய பாராட்டையும் பெறப்போவதில்லை. ஆனால் தோல்வியடைந்து விட்டால் மட்டும் அதை நினைத்து மனதை தளரவிட்டு வாழ்க்கையை வீணாக்குவது. ஆகவே அவ்வாறு இல்லாமல் மனதை எப்போதும் சுறுசுறுப்பாக வைத்திருப்பதோடு அடைய வேண்டிய இலக்கை மனதில் கொண்டு சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். மேற்கூறியவாறெல்லாம் நடந்து வந்தால் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை அடைவதோடு வாழ்வில் ஒரு நல்ல நிலைக்கு வரலாம்.